நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். அன்பிற்கினிய நண்பர்களுக்கு அடியேன் நாகராஜனின் வணக்கம். நண்பர்களே, நாம் திருவாசகத்தை படித்துக் கொண்டு வருகிறோம். திருவாசகத்தை தேன் என்பது ஏன்? தன்னை சேர்ந்த எதற்கும் சுவை கூட்டி அதை கெடாமல் பாதுகாக்கும் குணம் தேனுக்கு மட்டுமே உண்டு. அதனால் தான் திருவாசகத்தை தேன் என்கிறோம். தேன் சுவையை அனுபவித்தால், அதாவது தினமும் அனுபவித்தால் தான் தெரியும் அதனுடைய உண்மையான சுவை குணம் எதுவென்று. அதே போன்று திருவாசகத்தையும் அனுதினமும் ஓதினால்தான் மனம் கனியும், உருகும். பக்தி மார்க்கத்திற்கு ஏற்ப அது பக்குவப்படும். இந்த பாடல்களின் வரிகள் மாணிக்க வாசக அடிகளால் இறையனாருக்கு கூற இறையனார் தன் கைப்பட எழுதியது என்பார்கள். வேறு எந்த நூலுக்கும் இத்தகைய சிறப்பு இல்லை. மாற்று மதத்தவர் கூட மதிக்கும் நூல் திருவாசகம். இதுவரை நாம் படித்தது சிவபுராணம், கீர்த்தி திரு அகவல், திருவண்டப்பகுதி, போற்றி திரு அகவல். தற்போது திருச்சதக பாடல்களில் ஆன்மசுத்தி தலைப்பில் இரண்டாவது பகுதியில் உள்ள பாடல்களை படித்து பயனுற இருக்கிறோம். பாடல் நாலு. கிற்றவா மனமே கெடுவாய், உடையேன் அடி நாயேனை விற்று எலாம் மிக ஆள்வதற்கு உரியவன் விரைமலர் திருப்பாதம் முற்று இலா இளம்தளிர் பிரிந்து இருந்து நீ உண்டன எல்லாம் முன் அற்ற ஆறும் நின்னறிவும் நின் பெருமையும் அளவு அறுக்கில்லேனே. பதவாரியான பொருள்: மனமே கிற்றவா நீ செய்தவாறு நன்று, கெடுவாய் நீ கெட்டொழிவாய், உடையான் எல்லாவற்றையும் உடையவனும் அடிநாயேனை அடிமையாகிய நாயேனை விற்று விலைப்படுத்தி எல்லாம் எல்லா வகையானும் மிக ஆள்வதற்கு உரியவன் உரிமை உடையவனும் ஆகிய இறைவனது விரைமலர் மனம் தாங்கிய தாமரை மலர் போன்ற திருப்பாதத்தை முற்றிலா இளந்தளிர் முதிராத இளந்தளிரை பிரிந்து இருந்தும் நீங்கி இருந்தும் நீ உண்டன எல்லாம் நீ அனுபவித்தன யாவும் முன் அற்ற ஆறும் முன்பே துன்பமாய் அற்று ஒழிந்த ஆற்றையும் நின் அறிவும் உன் அறிவையும் நின் பெருமையும் உன் பெருமையையும் அளவு அறுக்கில்லேன், அளவை வரையறை செய்யும் ஆற்றல் உடையவன் அல்லேன் என்று சொல்லுகிறார்.
இதில் கில் பிளஸ் தவா, இதைத்தான் கிற்றவா, அதாவது புலன்களில் ஓடு ஓடுகின்ற ஆற்றல் கெடாத என்றும், கிற்று அவா என பிரிந்து வேண்டுகிற்று எல்லாம் அவாவுகின்ற என்றும் பொருள் கொள்வார்கள். இறைவன் தம்மை உடைமையாக கொண்டமையால் விற்பதற்கு உரிமை உடையவன் என்பதை காட்டத்தான் உடையான் அடி நாயேனை விற்றோ விற்றலாம் மிக ஆழ்வதற்கு உரியவன் என்று சொல்லுகிறார். இருந்தென்னை ஆண்டுகொள் விற்றுக்கொள் ஒற்றிவை என்று நீத்தல் விண்ணப்பத்திலும் இதே பொருளில் பாடுகிறார். இறைவன் திருவடி காட்சி ஐம்பொறிகளுக்கும் ஒரு சேர இன்பத்தை கொடுக்கிறது. அதைத்தான் விரைமலர் திருப்பாத முற்றிலா இருந்தளிர் என்பதனால் தளிர் மெய்யினுக்கும், மலரில் உள்ள தேன் நாவிற்கும், மலர் கண்ணுக்கும், மலரில் உள்ள மனம் மூக்கிற்கும், மலரில் உள்ள வண்டின் ஒலி செவிக்கும் இன்பத்தை தருவதனால் ஐம்பொறிகளுக்கும் இன்பம் தருகிறதாம். இவ்வாறிருந்தும் இதனை விடுத்து உலக விஷயங்களை நுகரத் தலைப்பட்டு கெடுகிறாயே என்று வருந்தித்தான் நின்னறிவும் பெருமையும் போனவாறு என்னே என்று இறங்குகிறார். பிரிந்திருந்தும் நீ உண்டன எல்லாம் முன்னற்றவாறும் நின் பெருமையும் அளவு அளவற்கு இல்லேன் என்று சொல்கிறார். இதனால் உலக போகங்கள் உன் துன்பத்தை தரும் என்பதும் சிவபோகம் இன்பத்தை தரும் என்பதையும் கூற வருகிறார் மாணிக்க வாசகர் இந்த பாடலில். அடுத்த பாடல், அளவு அறுப்பதற்கு அரியன் இமையவர்க்கு அடியவர்க்கு எளியான் நம் களவு அறுத்து நின்று ஆண்டமை கருத்துனில் கசிந்து உணர்ந்து இருந்தேயும் உன் கருத்து உளகருத்து உனை நினைந்து உள்ளம் பெருங்கலன் செய்ததும் இலை நெஞ்சே பழகருத்து உடையான் கழல் பணிந்திலை பரகதி புகுவானே. நெஞ்சே மனமே, இமையவர்க்கு அளவு அறுப்பதற்கு அளந்து முடிவு செய்ததற்கு அரியவன் அருமையானவன், அடியவர்க்கு எளியான், ஆனால் அடியவர்களுக்கு எளிமையானவன். நம் களவு அறுத்து நின்று அவன் நம்முடைய வஞ்சத்தை எல்லாம் ஒழித்து நின்று ஆண்டமை ஆண்டு அருளிய தன்மை கருத்தினில் எண்ணத்திலே கசிந்து உணர்ந்திருந்தேயும் உருகி உணர்ந்திருந்த போதும் பரகதி புகுவான். வீட்டு நிலையை அடைதற்கு பொருட்டு உள உனக்கு உள்ளனவாகிய குற்றங்களை கருத்து கோபித்து உனை நினைந்து உன்னுடைய நிலைமையை கருதி உளம் உள்ளத்தை பெருங்கலன் செய்ததும் இல்லை. அவன் தங்குவதற்குரிய பெரிய இடமாக நீ ஆக்கிக் கொண்டதும் இல்லை. பழகு அறுத்து பொய்யை நீக்கி உடையான் கழல் உடையானது திருவடியை பணிந்திலை வணங்கினாய் இல்லை.
என்று சொல்கிறார். அதாவது இந்த பாடலின் விளக்கமாக இறைவனுக்கு உரிமையான உயிரை தனித்து நிற்பது என்று எண்ணுவதும் இறைவனது உடைமையை எனது என்று எண்ணுவதும் களவு, திருட்டுத்தனம் என்கிறார். இறைவன் இந்நிலையை நீக்கி தம்மை ஆட்கொண்டமையால் களவறுத்து நின்றாண்ட என்று சொல்லுகிறார். புகுவான் என்பது வினை எச்சம், புகும் பொருட்டு என்னும் பொருளில் வருகிறது. காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாச்சரியம் என்பன மனக்குற்றங்களாம். இந்த குற்றங்களை கடிய வேண்டும் என்கிறார். அதைத்தான் பழகறுத்து என்று சொன்னார். உள்ளம் இறைவன் தங்குவதற்கு உரிய இடம் என்று எண்ணி அவன் இருக்கும் அந்த இடத்தை கோயிலாக்க வேண்டும். அவ்வாறு செய்ய துணியவில்லையே என்கிறார். உனை நினைந்து உளம் பெருங்கலன் செய்ததும் இல்லை என்கிறார். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் என்பார் திருமூலர். உள்ளத்தை பெருங்கலன் செய்து வழிபடு வழிபடுவது அக வழிபாடு. ஆனால் புறத்தேயும் வழிபாடு செய்ய வேண்டும் என்கிறார். அதையாத்தான் அதைதான் உடையான் கழல் பணிந்திலை என்று சொல்கிறார். கழல் பணிதல் புற வழிபாடு. இதனால் இந்த பாட்டின் வழியாக இறைவன் செய்த பேருதவியை நினைத்து உள்ளத்தை அவன் தங்குவதற்குரிய இடமாக அமைத்து வழிபட வேண்டும் என்று வலியுறுத்துகிறார் மாணிக்க வாசகர். அடுத்த பாடல். புகுவது ஆவதும் போதரவு இல்லதும் பொன்னகர் புகப் போதற்கு உகுவது ஆவதும் எந்தை எம்பிரான் என்னை ஆண்டவன் கழற்கு முன் அன்பு நெகுவது ஆவதும் நித்தலும் அமுதொடு தேனொடு பால் கட்டி மிகுவது ஆவதும் இன்றெனின் மற்றுதற்கு என் செய்கேன் வினையேனே. புகுவது ஆவதும் சென்று அடைதற்கு உரியதும் போதரவில்லதும் சென்றால் மீழுதல் இல்லாததும் திரும்பி வர முடியாததும் ஆகிய பொன்னகர் சிவலோகம் புகப்போர்க்கு புகுதற் பொருட்டு செல்லுவதற்கு உகுவதாகவும் உகுத உகுவதாவதும் தடையான பற்று கழல்வதும் எந்தை எம் தந்தையும் எம்பிரான் எம் தலைவனும் என்னை ஆண்டவன் என்னை ஆண்ட அருளினவனும் ஆகிய இறைவனது கழற்கு திருவடிக்கு அன்பு நெகுவதாவதும் அன்பினால் நெஞ்சம் உருகுதலும் நித்தலும் நாள்தோறும் அமுதொடு அமுதத்துடன் தேனொடு பால் கட்டி தேன் பால் கண்டு கற்கண்டினும் மிகுவதாவது மேற்பட்ட இன்பம் பேரின்பம் விளைவதும் இன்று எனின் இல்லையாயின் இதற்கு இதற்கு வினையேன் தீவினை உடையேன் என் செய்கேன் யாது செய்ய வல்லேன் என்று வருந்துகிறார்.
விளக்கமாவது, தேவலோகம் முதலியவற்றுக்கு சென்றால் மீளவும் பிறப்பு உண்டு. ஆனால் சிவலோகம் சென்றால் பிறப்பு இல்லை. ஆதலின் புகத்தக்கது சிவலோகமே என்கிறார். புகுவதாவது என்று சொல்லும்போது போதரவு என்பது மீளுதல், உகுவது என்றால் பற்றுகள் கழன்று ஒழிவது. அமுதம் முதலியவற்றில் ஒன்றும் பேரின்பத்திற்கு நிகரா நிகராகாது என்று சொல்ல வருகிறார். அதைத்தான் அமுதொடு தேனோடு பால் கட்டி மிகுவது என பலவற்றையும் சேர்த்து கூறினார். உகுவது முதலிய மூன்றும் இல்லை என்று தம் நிலையை நொந்து சொல்கிறார். என் செய்கேன் வினையேனே என்று வருந்துகிறார். இதனால் இறைவன் திருவடி மலருக்கு அன்பு செய்தற்கும் அம்மலரில் உள்ள தேனை உண்டு இன்பம் அனுபவ அனுபவித்தற்கும் தவம் செய்திருக்க வேண்டும் என்பது மாணிக்க வாசகர் கருத்து என்று கூறி திருச்சகத்தின் சதகத்தின் இரண்டாவது பகுதியை இத்துடன் நிறைவு செய்கிறேன். இனி மறு இனி வரும் நாளில் அடுத்த பகுதியில் உள்ள பாடல்களை காண்போம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நட்புடன் நாகராஜன். வணக்கம். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.